நடப்பாண்டில் இதுவரை வாகன விபத்துகளில் 1960 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கடந்த ஜனவரி 1ஆம் தேதி தொடக்கம் செப்டம்பர் 17 வரை நாடளாவிய ரீதியில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் இந்த மரணங்கள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த காலகட்டத்தில் 1843 வாகன விபத்துகள் பதிவாகியுள்ளதோடு இதுவரையில் 3708 பாரதூரமான விபத்துகள் பதிவாகியுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். இலங்கை போக்குவரத்து சபைக்கு 450 ஓட்டுநர்கள் மற்றும் 300 நடத்துனர்களை நியமிக்கப் போவதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. பெண்கள் நடத்துனர்களாகவும் நியமிக்கப்படுவார்கள். குழந்தைகளை ஏற்றிச் செல்லும் பேருந்துகளில் இந்த பெண்களை பணியமர்த்த அமைச்சு எதிர்பார்க்கின்றது. விமான பணிப்பெண்களுக்கு வழங்கப்படுவதை போன்று சீருடைகளை இந்த பெண் நடத்துனர்களுக்கு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். நுவரெலியா உடப்புசில்லாவ பிரதான வீதியில் ராகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புரூக் சைட் பகுதியில் லொரியொன்று தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி இன்று விபத்துக்குள்ளானதில் லொரியின் சாரதி படுகாயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ராகலை பகுதியிலிருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த லொரி அதே திசையில் பயணித்த பேருந்து ஒன்றை முந்தி செல்வதற்கு முயற்சித்த போது நுவரெலியாவிலிருந்து ராகலை நோக்கி எதிர் திசையில் பயணித்த தனியார் பேருந்தோடு நேருக்கு நேர் மோதியதில் விபத்து சம்பவித்துள்ளது. குறித்த விபத்தில் தனியார் பேருந்தும் லொரியும் பாரியளவு சேதத்துக்கு உள்ளாகியுள்ளதோடு விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இலங்கை அணியின் சுழல் பந்து வீச்சாளர் துனித் வெல்லாலகேவின் தந்தை மரணமடைந்த நிலையில் இன்றைய தினம் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டி ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஒரு நிமிடம் அவரது ஆத்ம சாந்திக்காக மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தேசிய கீதம் இசைப்பதற்கு முன்னர் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்ட நிலையில் இலங்கை அணி வீரர்கள் மற்றும் அணி நிர்வாகத்தினர் கையில் கருப்பு பட்டியை அணிந்திருப்பதை அவதானிக்க முடிந்தது. ஆசிய கிண்ண தொடரின் போது அபுதாபியில் நடைபெற்ற ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் விளையாடிய பின்னர் தனது தந்தை சுரங்க வெல்லாலகேவின் மரண செய்தியை அறிந்த துனித் வெல்லாலகே உடனடியாக இலங்கைக்கு திரும்பினார். இந்நிலையில் தந்தையின் இறுதி சடங்கில் கலந்து கொண்டதன் பின்னர் துனித் வெல்லாலகே மீண்டும் நேற்று ஐக்கிய அரபு ராச்சியத்தை நோக்கி புறப்பட்டு சென்று அணியோடு இணைந்திருந்தார். துனித் வெல்லாலகேவின் தந்தை முன்னாள் பாடசாலை கிரிக்கெட் வீரராக இருந்த 54 வயதான சுரங்க வெல்லாலகே மாரடைப்பால் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் வருகை மற்றும் புறப்பாடு முனையங்களின் நிறுவப்பட்ட எல்லை கணினி கட்டமைப்பு இன்று பிற்பகல் 1:45 மணியளவில் செயலிழந்து மீண்டும் வழமை போன்று 4:15 மணியளவில் அதன் செயற்பாடு வழமைக்கு கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் உள்ள இந்த கணினி அமைப்பு கடந்த 8 ஆண்டுகளாக ஒரு தனியார் நிறுவனத்தால் நிறுவப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த அமைப்பு ஒவ்வொரு மாதமும் பலமுறை இவ்வாறு செயலிழப்பதாகவும் பெரும்பாலான நாட்களில் பிற்பகலில் இந்த அமைப்பு மெதுவாக செயல்படுவதாகவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுற்றுலா பயணிகள் அதிக எண்ணிக்கையில் இலங்கைக்கு வருகை தரும் நேரத்தில் இதுபோன்ற பலவீனமான கணினி அமைப்புக்கு பதிலாக அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட மற்றும் அரசாங்கத்தால் பராமரிக்கப்படும் கணினி அமைப்பின் தேவையை அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இதேவேளை ஐரோப்பா மற்றும் பிற நாடுகளில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள கணினி கட்டமைப்புகளில் சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனால் சர்வதேச விமான சேவைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளில் இருந்து பயணிக்கும் பல விமானங்கள் தாமதித்துள்ளதாகவும் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.